நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ரம்யா இருக்காங்கல்ல, ரம்யாவை பிடிச்சி கார்த்தி வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ப்ரோமோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தீபா வந்து உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஆல்ரெடி இந்த உண்மை தெரியும், அவள் தான் என்னை வந்து இந்த கோயிலுக்கு இந்த பூஜை பண்ணுறதுக்கே கூட்டு போனா, அவள் தான் என்னை எல்லாத்தையுமே பார்த்தா, அந்த பூசாரி வர சொன்னது அவள் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ரம்யாவை பற்றி எல்லா உண்மையும் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. உடனே கார்த்திக் வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்ன இவ்வளோ உண்மை எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கடைசியில் நம்ம கேட்டப்போ எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சிட்டாங்க, இருக்கட்டும் அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ரம்யா கால் பண்ணுறாங்க. ரம்யா வந்து ஃபோன் எடுக்காங்க. ஃபோன் எடுத்தாங்க, சொல்லுங்கள் கார்த்தி, அம்மாலாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அம்மா இப்போ பரவாயில்ல, உடனே நான் வந்து உங்களை மீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன கார்த்தி ஏதோ அர்ஜென்ட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை, அந்த விஷயத்தை வந்து நான் நேரில் தான் பேசணும், ஃபோனில் வந்து பேச முடியாது, நீங்கள் உடனே கிளம்பி வந்து நான் சொல்கிற இடத்துக்கு கிளம்பி வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா கார்த்தி, சரி கார்த்தி நான் வாரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு கார்த்தி போய் அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து வந்து ரம்யா வராங்க. ரம்யா வந்து இறங்கி வந்தோடனையும், என்ன கார்த்தி ஃபோனில் சொன்னீங்களே அர்ஜென்ட்டாக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, அப்படி என்ன அர்ஜென்ட் மேட்ரு அப்படிங்கிற மாதிரி வந்து ரம்யா கேட்குறாங்க. அதாவது நான் பரிகார பரிகார பூஜையை பற்றி தான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் ரம்யாவுக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு. ஐயோ உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சோ அப்படிங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே என்ன கார்த்தி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, நான் தீபா கிட்ட வந்து இந்த பரிகார பூஜையை பற்றி விசாரித்தேன், அவங்க வந்து என்கிட்ட எல்லாத்தையுமே உண்மையை சொல்லிட்டாங்க, இப்போ நான் கேட்க வேண்டியது உங்ககிட்ட தான், நீங்களும் உண்மையை சொல்லுவீங்க நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ கேளுங்க கார்த்தி, நான் உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தீபாவை அந்த பரிகார பூஜையை கூட்டு போனது நீங்கள் தானாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே தயங்கிட்டு, ஆமாம் கார்த்தி நான் தான் கூட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பூசாரி இந்த பூஜையெல்லாம் ஏற்பாடு பண்ணதெல்லாம் நீங்கள் தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே திரு திருன்னு முழிக்காங்க. சொல்லுங்கள் நீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே அமைதியாகவே இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து என்ன சொல்கிறதுனே அவங்களுக்கு வந்து தெரியலை. இப்படி வந்து உண்மையை தெரிஞ்சு போச்சே, இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து அவங்கக்கிட்ட வந்து தீபாவை பற்றி உண்மையே நம்ம எதுவுமே தெரியாத மாதிரி நடித்தோமே அப்படிங்கிற மாதிரி ரம்யாவுக்கு வந்து ஒரு மாதிரி முழிக்காங்க. சொல்லுங்கள், அப்படி இருக்கும்போது நான் தீபாவை பற்றி கேட்டப்போ கூட நீங்கள் தெரியாதுன்னு ஏன் சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து என்ன பதில் சொல்கிறேன்னே தெரியாமல் திகச்சு நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.